இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா friends, 388, all board 8, B board 8, AC AV 38 38 pass. B போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங் எனக்கு தெரியும். சரி, பி போர்டுக்கு சி போர்டில் 3 வச்சுட்டேன். ஆனால் மிஷின் நம்பரை பார்க்கும்போது பிசி டபுள்ஸ்னு தெரியும், ஆனால் 88 வைக்கலை. சரி வாங்க கெஸ்ஸிங் பார்க்கலாம். Mr. Thozha 2 5 24 Karunya plus 520 draw number. A board 2 4, B board 1 2 3, C board 8 2 9 7, all board 2 3 4 2 8 1 2000 set. அப்படின்னா ஆல் போர்டு ஸ்ட்ராங் நம்பர் 1000 செட்டு. இதில் எந்த நம்பர் எந்த இடத்துல வரும்னு டைமண்ட்ஸ் நம்பர் கம்யூனிட்டி போஸ்ட்டு பார்க்காதீங்க. நாளைக்கு வீடியோவை தரேன், கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க, மறந்துடுவேன். ஏபி பிசி ஏசி 12 21 28 82 42 48.
மூணே ஜோடி போதும். வந்தால் லக்காக இருக்கட்டும், போனால் போகட்டும், நம்பர் கம்மியாக இருக்கட்டும். ஏபிசி 212 17 18 19 22 27 8 9 3 32 37 8 9. டைமண்ட்ஸ் நம்பர் போஸ்ட்டே பாருங்கள். ஏன்னா வீடியோ கொடுக்க மறந்துட்டா, அதனால் இப்போ கம்யூனிட்டி போஸ்ட் போங்க, போய் பாருங்கள்.